அட பாவமே, தங்கமயிலுக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லி நமக்கு தோணினாலும் தங்கமயில் செய்த காரியங்களுக்கு, அவங்க குடும்பத்தை சொன்ன பொய்களுக்கு வேறு வழி இல்லை. இங்கேருந்து தான் அவங்க திருப்பி அந்த நம்பிக்கையை பெற்று வரணுங்கிறதான் உண்மை. ஆனால் இந்த சமயத்திலேயே கொஞ்சோண்டு அறிவோடு இருந்தாங்கன்னா தங்கமயில் எல்லா பொய்யையும் சேர்த்து தான் கணவர்கிட்ட சொல்லிடலாம், இதெல்லாம் தான் நடந்துச்சு அப்படின்ட்டு. ஒன்று ஒன்றா மறைச்சிட்டு இந்த ரோகிணி மாதிரி சுற்றலாம் சிறகடிக்காசையில் அப்படின்னு இது பண்ணால் அது இன்னமும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஆப்பாக தான் முடியும். ஸோ அதுக்கு முன்னாடியே இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பேக்குத்தரமான ஒரு விஷயத்தை ராஜியும் மீனாவும் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா வந்து குமரவேல் கிட்டக்க எந்த ஒரு குமரவேல் இப்படி ஒரு விஷயத்த பண்ணாருங்கிறத அந்த வீட்டை யார்கிட்டையும் சொல்லாமல், இந்த தாலியை தனக்குத்தானே தான் அரசி கட்டிக்கிட்டாங்கிறத யார்கிட்டையும் சொல்லாமல், அரசி வந்து குமரவேலை பழி வாங்குற வரைக்கும் அதுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குதுங்க. ஏற்கனவே அரசி இதை யாருக்கிட்டையும் சொல்லாமல் போய் தனியாக போய் அவரை பார்க்க போனதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையே நடந்துச்சு. இப்போ அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அரசி கூட சேர்ந்துட்டு நான் எதையும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது திருப்பி ஒரு முட்டாள்தனம் தான். முதல் முதல்ல அந்த குமரவேல் அந்த அம்மா அம்பா சமுத்திரத்துக்கு வந்தாருங்கிறதே வந்து எல்லாத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்திருக்கலாம். ஸோ அதையும் சொல்லாம விட்டாங்க. அது வந்து பாண்டியனுக்குலாம் தெரியாம விட்டுருச்சு. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையாக மறைச்சு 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 தான் இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நம்பிக்கையும் கிடைக்க விடாமல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயில் கிட்டக்க அந்த ப்ரோமோவில் காமிச்ச மாதிரி ஒரு திடீர்னு சரவணா வந்து பெட்டி எடு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட போயிட்டு அவங்க அம்மா தங்கமயிலோட அம்மா வழுக்கி விட்டாங்க பா பாக்கியம், அதனால் வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள பார்த்துக்கிறதுக்காக இவ போகிறா அப்படின்னு கதையை விட்டு பைக் ஏறி போயிட்டே இருக்கும்போது எங்கே போகிறோம், நம்ம சரியாயிட்டார் போல், நம்மளை வந்து ஏற்றுக்க போகிறார் போல், இனிமேல் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு அவங்க தங்கமயில் பேக்கு மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்க நேராக கொண்டு போய் வந்து அவங்க வீட்டு தெருவிலே போய் அவங்க வீட்டு வாசலில் நிறுத்தி இதுக்கப்புறம் இதான் அவங்க வீடு, நீ இங்கேயே இருந்துக்கோ, என் கூட வராதுன்னா அவங்க கெஞ்சி அழுது காலெல்லாம் விட ஆரம்பிக்கிறாங்க. இவங்களும் வர என்ன எல்லாம் ஏமாற்றிட்டு நாடகம் ஆடுறீங்களா, எல்லாம் ஆளாளுக்கு அழுதுட்டு இருக்கீங்களா, நீங்களே வச்சுங்க உங்கள் பிள்ளை என்ன, தயவு செஞ்சு உள்ளே வாங்க உள்ளே வாங்கன்னு கூப்பிட்டு போனதுக்கப்புறமா இவர் சுடர் நீயாச்சும் காலேஜ் படிக்கிறியா இல்லையா அப்படின்னா நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க அவங்க. அப்போ நீயாச்சும் ஏமாத்தாமல் ஒழுங்காக ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இவங்க எல்லாட்டையும் கோவப்பட அவங்க எல்லாரும் இல்லை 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 அப்படிங்கும் போதே ஹோட்டலில் வேலை செஞ்சால் தெரியுமானா அதுவும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கு. அப்போ எல்லாம் உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு என் குடும்பத்தை ஏமாற்றிட்டு இருக்கீங்க, எனக்கு அதெல்லாம் உங்கள் மேலே எனக்கு இறக்கம் கூட வரல, நீங்கள் அழுதா கூட எங்கள் வீட்டில் பொய் சொல்லி சொல்லாமல் நீங்கள் டுவெல்த்து தான் சொல்லியிருந்தால் அது வேறு, நீங்கள் வந்து புரோக்கர் சொன்னார் அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு பொய் சொன்னதுக்கு நீங்கள் தான் அனுபவிக்கணும். அவள் இங்கே இருக்கட்டும், எங்கள் வீட்டில் நான் இப்போதைக்கு சொல்லலை, ஆனால் அவளை நான் கூட்டு போக போகிறதில்ல அப்படின்னு கிளம்பி அவர் போக போகிறாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.